நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தற்பொழுது நம்மளுடைய அரங்கத்தில் இணைந்திருக்கிறார்கள் யதார்த்த ஜோதிடர் திரு ஷெல்வி அவர்கள். அவர்கள் ஃபர்ஸ்ட் வரவேற்றலாம். சார் வணக்கம். சார், மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் எவ்வாறாக இருக்கும் ஐயா?
வணக்கங்க. விநாயகரும் சனி பகவானும் ரொம்ப முக்கியம். முதுகு, கழிவு பாதை, கழுத்து நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். எதிரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வழக்கு போன்ற விஷயத்துலலாம் உஷாராக இல்லைன்னா மாட்டிப்பீங்க. அதே சமயம் சனி விலகுது. ஸோ 9ஆம் மாதத்துலேருந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ராசியில் யார் வரான்னா மகரம். மே மாதத்துக்குள்ளே எல்லா சுபகாரியத்தையும் முடிச்சுக்கணும். அது வரைக்கும் மே மாதம் வரைக்கும் பிள்ளைங்களுடைய ஹெல்த்து, பிள்ளைங்க வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், மே மாதம் வரைக்கும் உங்கள் வீட்டிலே உங்கள் இதுலையாவது ஒரு இதில் அபிராமி கேசட் ஓட விடுங்க, 100 பாட்டு. அது அற்புதத்தை தரும். நல்லது நிறைய நடக்கும், சுபவிரயம் வரும். குரு 12ஆம் இடத்தை பார்க்க போகுது. தொழில் தான் அற்புதமாக இருக்கும். ஒன்றா பண்ணுறேன், என்ன சொல்கிறேன், என்ன வேலை செய்கிறேன், என்ன படிக்கிறேன்னு கூச்சப்பட்டுக்கினே இருப்பீங்க. ஸ்டைலாக விசிட்டிங் கார்டு போட்டு சொல்லுங்கள். அதிகமான பெரிய நிர்வாகத்தில் போய் சேர போகிறதெல்லாம் யாருன்னா மகரம். அரசாங்க உத்தியோகத்துக்கு 5 வாட்டி 6 வாட்டி எழுதிட்டு கூட கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைச்சிரும். தொழில் மாற்றம் கண்டிப்பாக 2025 உண்டுன்னு எழுதி கொடுக்கக்கூடிய ராசி மகரம். அது கிடைக்கலன்னா நீங்கள் சரியாக இல்லைன்னு அர்த்தம். எங்களை திட்டினா பிரயோஜனம்? உங்களுக்கு நல்லது இருக்குது. ஒரு 80% நீங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணுறது 60% பண்ணவே வந்துடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அற்புதமான அமைப்பு தரும். எதிரிகள் விஷயம் கவனம். வண்டியில் போகிறச்ச டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக வச்சுக்க. கூடா நட்பு கேடு விளையுமா மகரத்துக்கு. எவனா ஏதாவது தப்பு பண்ணுறான், நீங்கள் மாட்டிப்பீங்க, போலீஸ் ஸ்டேஷனாக அலைவீங்க. கூடா சகவாசம் கெட்ட சகவாசமாக பெரிய அளவுக்கு கஷ்டப்படுத்தக்கூடிய ராசி மகரம். ஃப்ளைட்லெல்லாம் போகிறச்ச அறிமுகம் இல்லாத வந்து பழக்கப்படுத்தி ஏதாவது கொடுத்தானா வாங்கிடாது. அதே போல் வந்து இந்த சோஷியல் இதில் நெட்டில் வந்து ஏதாவது லிங்க்கு கிங்கு ஓப்பன் பண்ணக்கூடிய ராசி யாருன்னா மகரம். கூலாக இருங்க. புதுசாக யார் வந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க. பயணங்கள் சமயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசி யாருன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரும். அஷ்டமத்தில் கேது இருக்கனால மைண்டை கெடுக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க மகரம். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் மற்றதெல்லாம் நல்லது நடக்கும். தொழில் ரீதியாக அற்புதத்தை ஏற்படுத்தும். தொழில் வந்தால் போகாதா? படிப்பு தடையாக இருக்கும், அரியஸாக இருக்கும், கிளியர் பண்ணிடுவீங்க. கிளியர் பண்ணோன்னா வேலை கிடைக்கும். நல்ல 80 மார்க்கு 90 மார்க் எடுத்தவனுக்கு கிடைக்காதெல்லாம் அரியர்ஸ் இருந்த மகரத்துக்கு கிடைக்கும்.
ஆச்சரியமாக இருக்கும். வண்டி வாகனம் மாற்றம்லாம் நிச்சயமாக ஏற்படும். நல்ல அப்வேர்டு கண்டிப்பாக கிடைக்கும். அஸ்திவாரம் அதிகமாக போடணும். 3இல் சனி 2.5 வருஷம் இருக்கான். அடுத்த 2.5 வருஷத்துக்குள்ளே மகரம் எல்லாத்துலேயும் செட்டில் ஆகிடணும். ராசிநாதன் 3இல். இந்த சமயத்தில் செட்டில் ஆகாமல் வீடியோ கேம் விளையாடிங்கன்னு ரீல்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? இதெல்லாம் ஏற கட்டிட்டு சாதாரண முயற்சி எடுங்க. சூப்பர் டூப்பர் சக்ஸஸ் ஆகக்கூடிய நீங்கள் தான். ஹெல்த்து பார்த்துக்கணும். வண்டியில் ரொம்ப கவனமாக இருக்கும்.